அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு tamil ll பருவம் மூன்றிற்கான முக்கிய வினா விடை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் ஒன்றாகு முற்றிலோ இல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல்.
மூன்று.
ஆன்சர் பழமொழி நானூறு. பழமொழி நானூறு என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை முன்னுரை அரையனார். அடுத்த கேள்வி, நல்கினாள் என்பதன் பொருள் என்ன? விடை கொடுத்தாள். பழமொழி நானூறு டேஷ் பாடல்களை கொண்டது. விடை நானூறு. நீருலையில் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீர் பிளஸ் உலையில். வாய்மொழி இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது? விடை நாட்டுப்புற பாடல். மலையருவி என்னும் நூலை தொகுத்தவர் யார்? விடை கி வா ஜெகநாதன். திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி என்று திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியவர். விடை திருஞான சம்பந்தர். தன் பெருநை புனல் நாடு என்ற திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியவர். விடை சேக்கிழார். நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் டேஷ் மாவட்டமே முதலிடம் வகிக்கிறது. விடை நெல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் என்னும் இடத்தில் நிகழ்த்தப்பட்ட அகழாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. விடை ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ள மாவட்டம் எது? விடை தூத்துக்குடி. அடுத்த கேள்வி, டேஷ் ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் கொற்கை என்னும் துறைமுகம் இருந்தது. விடை தாமிரபரணி. எங்கு விளைந்த பாண்டிய நாடு முத்து உலக புகழ் பெற்றதாக விளங்குகிறது? விடை கொற்கை. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்னுரை என்று கொற்கை முத்தை சிறப்பித்து கூறும் நூல். விடை எட்டுத்தொகை பத்து பாட்டு நற்றிணை. அடுத்த கேள்வி, கொற்கையில் பெருந்துறை முத்து என்னும் கூறும் நூல் எது? விடை அகநானூறு. காவற்புரை தெரு அமைந்திருந்த இடம் எது? விடை நெல்லை. காவற்புரை என்பதன் பொருள்? விடை சிறைசாலை. கூலம் என்பது டேஷ் குறிக்கும் சொல்லாகும். விடை தானியம். தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள பகுதி எது? விடை பாளையங்கோட்டை. அடுத்த கேள்வி, வணிகம் நடைபெறும் பகுதியை பண்டைய மரபின்படி எவ்வாறு கூறுவர்? விடை பேட்டை. பொதிகை மலையில் வாழ்ந்த முனிவர் யார்? விடை அகத்தியர். திருநெல்வேலி எந்த மன்னர்களோடு தொடர்புடையது? விடை பாண்டியர்கள். இளங்கோவடிகள் எந்த மலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடினார்? விடை பொதிகை மலை. திருநெல்வேலி டேஷ் ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது. தாமிரபரணி.
பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். கடிகைமுத்து புலவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? விடை எட்டயபுரம். ஆற்று வெள்ளம் நாளை வர தேற்றித் தெகுதி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை முக்கூடற் பள்ளு. நெல்லையப்பர் கோயிலில் காந்திமதி தாயை தரிசித்து உரிமை பாராட்டி சுவாமியிடம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்றவர்? விடை பலபட்டடை சொக்கநாத புலவர். ஸ்ரீவைகுண்டத்து பெருமாளை பாடியுள்ளவர் யார்? விடை பிள்ளை பெருமாள். நம்மாழ்வார் பிறந்த இடம் திருக்குருகூர். அடுத்த கேள்வி, திருப்புகழ் பாடியவர் யார்? விடை அருணகிரிநாதர். கழுகுமலையில் கோயில் கொண்டுள்ள முருகப்பெருமானை பற்றி காவடி சிந்து பாடியவர் யார்? அண்ணாமலையானார். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர்? விடை அழகிய சொக்கநாத புலவர். நுண்ணுனி நோங்கும் குற்றாலம் என்று பாடியவர்? விடை திருஞான சம்பந்தர். உற்றாரை யான் வேண்டாம் ஊர் வேண்டாம் பேர் வேண்டாம் கற்றாரை யாம் வேண்டாம் கற்பனவும் இனி அமையும் குற்றாலத் துறைகின்ற கூத்தா உன் குறை களற்றே. கற்றாவின் மனம் போல கசித்துருக வேண்டுவனே என்று பாடியவர் யார்? விடை மாணிக்கவாசகர். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர்? விடை திரிகூட ராசப்ப கவிராயர். ராசிகமணி என சிறப்பிக்கப்பட்டவர் யார்? விடை டி கே சிதம்பரநாதன். இதய ஒலி என்னும் நூலை எழுதியவர்? டி கே சிதம்பரநாதர். அணி என்பதன் பொருள்? விடை அழகு. ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை டேஷ் என்பர் அணி. மயில் போல் ஆடினாள் இலக்கண குறிப்பு உவமை அணி. உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அஃது டேஷ் எனப்படும். எடுத்துக்காட்டு உவமை அணி. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாகக் கூறும் அணி இல்பொருள் உவமை அணி. இரு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது? விடை ஏகதேச உருவக அணி. ஆக்ரோனமி சரியான தமிழ் சொல் காண்க. உளவியல். ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினாவப்படுவது வினாவாகும். வினா கேட்க பயன்படும் சொற்கள் டேஷ் எனப்படும். விடை வினாச்சொற்கள். இரட்டையாக இணைந்து வந்து பிரிந்தால் தனிப்பொருள் தராத சொற்கள் டேஷ் என்பர். இரட்டை கிளவி. இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது சினையாகு பெயர். பொருளின் பெயர் அதன் உறுப்பு ஆகி வருவது? விடை பொருளாகு பெயர். டேஷ் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருட்கள் காரணமாக வரும் அடுக்கு தொடர். பொங்கலுண்டான் இலக்கண குறிப்பு தருக. தொழிலாகு பெயர்.
வையம் தகிழைய வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரேன் விளக்காகச் செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடர் ஆழி நீங்குகவே என்று பாடியவர். விடை பொய்கையாழ்வார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர். விடை பொய்கையாழ்வார். அடுத்த கேள்வி. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புறு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்தனனான் என்று பாடியவர். விடை பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்துள்ள டேஷில் பிறந்தவர். மாமல்லபுரம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியுள்ளவர் பூதத்தாழ்வார். தகழி பொருள் தருக. அகல் விளக்கு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. இன்புருகு என்பதை பிரித்து எழுத கிடைப்பது இன்பு கூட்டல் உருகு. இன்சொல் விளை நிலையா ஈதலை வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்புநீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்கூழ் சிறு காலை செய் என்று பாடியவர் யார்? முனைப்பாடியார். அற அறநெறிச்சாரம் என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை முனைப்பாடியார். பைங்கூழ் என்பதன் பொருள் என்ன? பசுமையான பயிர். முனைப்பாடியார் வாழ்ந்த நூற்றாண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டு. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் என்பது எத்தனை பாடல்களை கொண்டது? இருநூற்றி இருபத்தி ஐந்து. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொதுவுடைமை நெறியே டேஷின் வாழும் நெறி. திருவள்ளுவர். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். செல்வத்து பயனை ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல். விடை புறநானூறு. அடுத்த கேள்வி. மக்கள் பணியே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர். விடை குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழின் பெயர் என்ன? விடை அருளோசை. ஜென் என்னும் டேஷ் மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்பது பொருள். விடை ஜப்பான். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் திரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? விடை ஔவையார். தமிழ் நூல்களில் டேஷ் என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள் ஆகும். விடை திரு. திருக்குறள் எத்தனை பகுப்புகளை கொண்டது? விடை மூன்று. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? விடை முப்பத்தி எட்டு. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? விடை எழுபது. இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? விடை இருபத்தி ஐந்து. வாய்மை எனப்படுவது என்ன? தீங்கு தராத சொற்களை பேசுதல். யாருடைய செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும்? விடை பொறாமை உள்ளவன் செல்வம்.
வினையால் வினையாக்கி கோடல் நனிவுகள் யானையால் யானையாதற்று இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி. விடை உவமை அணி. மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள் என்று கூறுபவர் யார்? விடை வள்ளுவர். பேதங்கள் என்பதன் பொருள் வேறுபாடுகள். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன் பிளஸ் நாடு. கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் குறிப்பிட்டவர் யார்? காயிதே மில்லத். வீடு முழுக்க வானம் என்னும் கவிதை நூலை எழுதியவர்? விடை சே. பிருந்தா. காயிதே மில்லத் என்னும் சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். சமுதாய வழிகாட்டி, திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் புரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க காரணமாக இருந்தவர்? விடை காயிதே மில்லத். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்ந்தார் என்று புகழ்ந்து கூறியவர்? விடை அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர். காயிதே மில்லத்தை பற்றி புகழ்ந்து கூறியவர்? விடை தந்தை பெரியார். கயிலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே, கனகமகா மேருவென நிற்குமலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகலம் எங்கும் தேடு துங்கர்திரி கூடமலை எங்கள் மலை அம்மே என்ற பாடல் இடம்பெற்ற நூல்? விடை குற்றால குறவஞ்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.